வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bajaj Housing Finance. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 113ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 122ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனோட பி ஜோனை பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ அப்ரோப்ரியேட் லெவலில் மெயின்டைன் பண்ணுறாங்க. கரண்ட் ரேஷியோவும் கிட்டத்தட்ட அப்ரோப்ரியேட் லெவலில் மெயின்டைன் பண்ணுறாங்க. ROCE 43.7 இருக்கு, நல்ல ஹையாக எடுத்திருக்கிறாங்க. ROE moderately high அப்படிங்கிற ரேஞ்சில் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் இப்போ 4.1ன்னு இருக்கு அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ அந்த அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது வரும். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட், இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவான ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டை வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் வந்து 25.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 63.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே இது வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது 24.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 25.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனோட நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 22.58 இருக்கு, நல்லா ஹையாக மெயின்டைன் பண்றாங்க. இபிஎஸ் பார்த்தோம்னா 2.6ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 50 பைசா கூட. இப்போ கண்டினியூஸாக பார்த்தோம்னா ஒரு 5 இயராக வந்து இபிஎஸ் உடைய லெவல் க்ரோத், அதாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இவனுக்கு வந்து கிராஸ் என்பிஏ, நெட் என்பிஏ எதுவும் இல்லை. நேரடியாக என்ஐஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3.50ன்னு இருக்கு. இது சில பப்ளிக் செக்டார் பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது அதுக்கு ஈக்குவலாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 53.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ 25.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம வந்து கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்க வேண்டியதாக, ஏன்னா பாசிட்டிவாக டர்ன் ஆயிருக்கு. அதே சமயத்தில் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மறந்துடக்கூடாது. சப்சிக்வெண்ட்டாக 2027க்குமே க்ரோத் ஆஸ்பெக்டில் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு நம்மளுடைய கால்குலேஷன் என்ன வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 60-70 கோடி ரூபா கிட்டக்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நமக்கு இந்த சைடு நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய லெவல் அதே 0.7 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ 3 குவார்டரா பார்த்தோம்னா 0.7, இந்த ரேஞ்சிலேயே இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்டு பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. கரண்டா 2.6 இருக்கு. போன தடவை காட்டிலும் 20 பைசா கூட. இது கண்டினியூஸா பார்த்தோம்னா 3 குவார்டர்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அப்ப இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 2.6ங்கிற இந்த 2ங்கிற ஜோனை விட்டு உடச்சு 3 4ன்னு போகும்போது தான் நமக்கு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட், ஸ்ட்ராங்கான அப்சைட் மூவ்மெண்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது, அது வரைக்கும் பியும் அட்ஜஸ்ட் ஆகணும், பிபியும் அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி அட்ஜஸ்ட் ஆகிட்டு அது வந்து அஃபோர்டபிலிட்டிக்குள்ள வரும்போது இவனும் வந்து மேலே இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் க்ரோத்தில் ஆஸ்பெக்ட்ல கொண்டு போச்சு, மேலே உடச்சு கொண்டு போனாங்கன்னா இது ஒரு நல்ல புல்லிஷ் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போதைக்கு ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, இல்லாட்டி அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்குங்கிறத பார்ப்போம். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான், ஆனால் அது வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.02% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த ஏபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 24, fair price 38, current price 122, fair price current ப்ரைஸோட ratio 3ன்னு இருக்கு. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபியும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் 2.7ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் பார்த்தோம்னா 0.68. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் ஆயிருக்கு. அப்போ இதை ஒட்டி தான் நமக்கு வந்து ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால இதை நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக அனலைஸ் பண்ணும்போது நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னா 0.6, அதை காட்டிலும் ஒரு 8 பைசா கூட. அதே சமயத்தில் இந்த சைடு Q4 வந்து 0.7 எடுத்திருக்கிறான், அதை காட்டிலும் 0.2%, அதாவது 0.2, அது 0.02, 2 பைசா கம்மி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இது எல்லாம் மோரார்லெஸ் ஒரே லெவலில் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ ஏபிஎஸ் உடைய லெவல் நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த சைடு வந்து 8 பைசா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைனாக்க நமக்கு ஒரு 2 பைசா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். ஸோ எனிவே இது வந்து எய்தர் இது வந்து நம்ம 8 பைசாங்கும் போது அதை வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு நம்ம கருதலாம், இல்லாட்டி ஸ்டாக்னேட்டட்னு கருதலாம். எகைன் திருப்பி இதே லூப்புக்குள்ளேயே 2.7க்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம் ஆல்ரெடி இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இப்போ இவன் வந்து நல்லா புல்லிஷ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். ஆனால் இந்த புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படிங்கும்போது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 54 ரூபாலேருந்து 76 அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் இப்போ மேலே நின்றுட்டு இருக்கிறான். அதனால எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இது இங்கே நான் என்ன மார்க் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, S1லேருந்து R1 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். S1 35லேருந்து 36, S1க்கு மேலே போகும்போது பிரேக் பாயிண்ட்டுடைய ஜோன் ஆரம்பிச்சிருது. பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் ரேஞ்ச் வந்து 54 ரூபா. பிரேக் பாயிண்ட் வந்து 78லேருந்து 79, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் ரேஞ்சு 109லேருந்து 110, R1 147லேருந்து 148. இப்போ நமக்கு வந்து இபிஎஸ் உடைய லெவல் அந்த 10 பைசாங்கிற லெவலில் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். அதை ஸ்டாக்னேட்டடாகவும் வச்சுக்கலாம், இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டாகவும் வச்சுக்கலாம். ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் இந்த மாதிரியான ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இபிஎஸ் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க, அது கொஞ்சம் ஒரு 2-3 குவார்ட்டரில் திருப்பி கரெக்ஷன் லீடு எடுக்கத்தான், பிரேக் பண்ணுறாங்களான்னு பார்ப்பாங்க, இல்லாட்டி கரெக்ஷன் லீடு எடுக்கத்தான் வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கும் ஆவரேஜ் நமக்கு காட்டுறது, இங்கே நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் காட்டுறதும் இதே ரேஞ்சை ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுனால, இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷனை லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்குது அப்படின்னு சொன்னாக்க, பிபி டாப்பை உடைக்கும் போது நெக்ஸ்ட் சப்போர்ட் ரேஞ்ச் வந்து பிபியோட ரேஞ்சு 78 டு 79க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதிரிபுதிரியா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ரிசல்ட்டு, ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் R1 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள. R1 147லேருந்து 148. பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வந்திருக்குங்கிறத பார்த்துட்டு இதில் நல்ல முடிவு எடுக்கிறதுங்கிறது சரியா இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.